திமுகவில் திடீரென இணைந்த புகழேந்தி அணி, அதிர்ச்சியில் எடப்பாடி மோடி. அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக ஒருங்கிணைப்பு குழு சார்பில் வ. புகழேந்தி மற்றும் நிர்வாகிகள் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வ. புகழேந்தி, அதிமுக தொண்டர்கள் எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணியை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அதனை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், எதிர்த்து நிற்போம். புது கட்சி தொடங்க மாட்டேன், நான் அப்படி சொல்லவில்லை என்று கூறியுள்ளது வியப்பாக இருக்கிறது. இவரை அருகில் வைத்து கொண்டு சொன்னவர் வைத்தியலிங்கம். அவருக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் வைத்தியலிங்கம் சொன்னதை அப்படியே மறைக்கிறார் ஓபிஎஸ். அதே போல மூத்த தலைவர் பண்ருட்டியார் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு இனி கூட்டணி இல்லை என்று கூறினார். ஒரு மாதம் பொறுமையாக இருப்போம், பழனிசாமி ஒத்து வரவில்லை என்றால் தனி கட்சி ஆரம்பிப்போம் என்று வைத்தியலிங்கம் மிக தெளிவாக சொன்னாரா இல்லையா? தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கட்சியாக மாறும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இப்போது அமித்ஷாவை நேரில் சந்தித்து வந்ததாக ஓபிஎஸ் சொல்கிறார். எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக நடக்கிறது. சொந்த கட்சி விஷயத்தில் தலையிட மாட்டேன் என்று கூறிய உள்துறை அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையனை அழைத்து பேசுகிறார், ஓபிஎஸ்ஐ அழைத்து பேசுகிறார். எப்படியும் பழனிசாமி முதுகில் குத்துவார் என்பது அமித்ஷாவிற்கு தெரியும். ஆகவே இப்பொழுது ஓபிஎஸ்ஐ தயார் நிலையில் வைத்துக் கொள்ளத்தான் அழைத்து சந்தித்திருக்கிறார் என்பது ஆதாரபூர்வமாக தெரிகிறது. மேலும் மதச்சார்பற்ற கட்சிகள் உதவியோடு மீண்டும் எம்ஜிஆர் ஜெயலலிதா கொள்கைகளை நிலைநிறுத்தும் வகையில் ஆட்சி அமைக்க பாடுபடுவோம் என்று தெரிவித்தார். செங்கோட்டையன் பக்கம் அதிமுகவினர் கூடுவார்கள், பழனிசாமி ஓரம் கட்டப்படுவார், புகழேந்தி காட்டமாக பதில் சொல்கிறார். மேலும் பாஜகவுடன் கூட்டணி என்று சொன்னதிலிருந்தே கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து யாருமே அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முன்வரவில்லை. பாஜக இருப்பதால் அந்த கூட்டணிக்கு யாருமே வராத பட்சத்தில் விஜய் வருவாரா தெரியவில்லை. ஆனால் விஜயிடம் கெஞ்சும் நிலைமைக்கு போய்விட்டார் எடப்பாடி பழனிசாமி. 53 வருட கட்சியை இன்று இந்த நிலைமையில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் என்ற மூத்த பத்திரிகையாளர் பிரியன் தெரிவித்துள்ளார். பொலிட்டிக்ஸ் 100% என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான பிரியன், அதிமுகவின் வளர்ச்சி என்பது எம்ஜிஆர் ஜெயலலிதா உருவாக்கியதுதான். edappadi பழனிசாமி காலத்தில் வளர்ச்சிக்கு பதிலாக தேர்தல்களில் தோல்வியைத்தான் தழுவி வருகிறார். கட்சியை பலப்படுத்த வேண்டிய நிலைமை வந்துள்ளது. தினகரன், ஓபிஎஸ், சசிகலா எல்லாரையும் முதுகில் குத்தி வெளியேற்றிவிட்டார். பாஜகவின் தூண்டுதலின் பேரில் அத்தனையும் செய்தார். தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பாஜகவின் பெயரை கேட்டு நடந்து கொண்டார். முதுகுல குத்துவது, துரோகம் செய்வது போன்றவற்றை ஒற்றை தலைமையை நிரூபிப்பதற்கான முயற்சியாக கருதுகிறார்.
அதிமுகவில் களை எடுத்ததாக சொல்கிறார். ஆனால் பயிரையை பிடுங்கி போட்டுவிட்டார் எடப்பாடி பழனிசாமி என்கிறார்கள் தொண்டர்கள். 53 வருட கட்சியை வைத்துக்கொண்டு நேற்று கட்சி ஆரம்பித்த விஜயை நம்புகிறார் எடப்பாடி பழனிசாமி. இவ்வளவு பெரிய கட்சியின் தலைவர் கூட்டத்தில் தவெக கொடியை அசைப்பது பார்த்து பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று சொல்லலாமா? கட்சியை வளர்க்க என்ன செய்திருக்கிறார் எடப்பாடி? எதுக்காக OPS, Dinakaran, Sasikala, KC Palaniswami, புகழேந்தியை வெளியே அனுப்பினார் எடப்பாடி பழனிசாமி? பிடுங்கப்பட்டது களையா பயிரா என்பது கடந்த தேர்தலிலே நிரூபணமாகிவிட்டது. எல்லாரையும் வெளியே அனுப்பிவிட்டு கடந்த முறை வெற்றி பெற முடிந்ததா? 2021 தேர்தலில் OPS கூடவே இருந்தும் கூட அதிமுக வெற்றி பெற முடியவில்லையே. வெறும் 75 இடங்களில் வெற்றி பெற்றது அதிமுக. ஆனால் எதிர்த்து போட்டியிட்ட திமுக 157 இடங்களில் டபுளாக வெற்றி பெற்றது. கட்சியை வளர்க்காமல் அடுத்த கட்சியை நம்பினால் என்ன அர்த்தம்? சொந்த காலில் நிற்காமல் மாற்று காலை தேடி சென்றால் பலவிதமான அவமானங்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் அதிமுகவுக்கே கண்டிஷனை போடுவார். அதையெல்லாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி உள்ளார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு அதிமுக காலில் விஜய் விழுந்து விடுவார் என்று நினைத்தால் அது பைத்தியக்காரத்தனம். இன்னும் சொல்ல போனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கு செல்வாக்கு துளியும் குறையவில்லை என்பதே இன்றுள்ள நிலைமை. அவருக்கான ஆதரவு ரசிகர்களிடம் கொஞ்சமும் குறையவில்லை. மாற்று கட்சிகள் தனக்கு தேவையில்லை, பத்திரிகையாளர்களையும் சந்திக்க மாட்டேன், போலீஸ் கட்டுப்பாடையும் மதிக்க மாட்டேன் என்று எதற்குமே கட்டுப்படாமல் உள்ளார் விஜய். அவருக்கு யார் ஆலோசனைகளை சொல்கிறார் என்றும் தெரியவில்லை. விஜயின் முடிவு, செயல்பாடு இது எதுவுமே யாருக்குமே தெரியாத போது அவரை நம்பி அதிமுக இருப்பது சரியல்ல. அதிமுகவை பலப்படுத்தி இருந்தால் தவெக பற்றி கவலைப்படவே தேவையில்லையே. தினகரன், சசிகலா, OPS கட்சிக்குள்ளே இருந்தால் தென் மாவட்டங்களை பற்றி கவலைப்படவே தேவையில்லையே. டெல்டாவில் இருந்தும் ஓட்டுகள் வந்து விடுமே. அதை விட்டுவிட்டு தவெக பின்னாடி ஏன் போகணும்? அங்கே இருந்துதான் இதுவரை எந்த ரியாக்ஷனும் இல்லையே. அதிமுகவின் முக்கிய தலைவரின் மகன் பனையூர் வீட்டு வாசலிலே விஜயின் முடிவுக்காகவே காத்து கொண்டிருக்கிறார். அதற்கு விஜய் தரப்பில் தவெகவுடன் கூட்டணி வைக்க வேண்டுமானால் பாஜகவை விட்டு அதிமுக விலகி வர வேண்டும். காரணம், இதுவரை பாஜகவை விஜய் கடுமையாகவே எதிர்த்து வந்துள்ளார். அப்படி இருக்கும்போது பாஜகவுடனே கூட்டணி வைத்தால் அது தவெகவுக்கு பின்னடைவாகிவிடும். சிபிஐ விசாரணையை காட்டி எங்களை பயமுறுத்த முடியாது. மத்திய அரசு, மாநில அரசு எதுவானாலும் எங்கள் தலைவர் டீல் செய்வார். எதற்கும் கவலைப்பட மாட்டார். கரூர் விஷயத்தில் மனசாட்சிப்படி நாங்கள் நடந்துள்ளோம். சிபிஐ வைத்து எங்களை கைது செய்தாலும் நாங்கள் இன்னும் பெரிதாகவே வளர்வோம். எனவே பாஜக கூட்டணியில் இருந்து வெளியே வர பாருங்க என்பது போல சொல்லி இருக்கிறார்கள்.
ஆனால் அதிமுகவுக்கு இது சாத்தியமா தெரியவில்லை. மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைய என்ன கண்டிஷன் போடப்பட்டது, எந்த நெருக்கடியில் edappadi பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்தார் என்பதெல்லாம் தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது கூட்டணியை உடைத்து கொண்டு வெளியே வருவாரா என்பதும் தெரியாது. பாஜகவுடன் கூட்டணி என்று சொன்னதிலிருந்தே கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து யாருமே அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முன்வரவில்லை. பாஜக இருப்பதால் அந்த கூட்டணிக்கு யாருமே வராத பட்சத்தில் விஜய் வருவாரா தெரியவில்லை. ஆனால் விஜயிடம் கெஞ்சும் நிலைமைக்கு போய்விட்டார் edappadi பழனிசாமி. இந்த நிலையில் தஞ்சையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் பெங்களூரு புகழேந்தி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் குறித்து முக்கிய கருத்துக்களை வெளியிட்டார். அதிமுகவில் இருந்து புகழேந்தி பிரிந்ததிலிருந்தே edappadi பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து வருவதோடு அவரது தலைமையிலான கூட்டணி தோல்வியடையும் என்றும் கூறி வருகிறார். இந்த நிலையில் வழக்குகள் நிலுவையில் உள்ளவர்கள் அல்லது மோசமான வழக்குகள் உள்ளவர்களுடன் விஜய் கூட்டணி வைக்க மாட்டார். விஜய் யாரிடமும் பேசவில்லை, யாருக்கும் ஆதரவு அளிக்கவும் இல்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும் அவர் கரூர் நடந்த கூட்ட நெரிசல் விபத்தில் உயிரிழந்தவர்களை விஜய் நேரில் சந்தித்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்றும் கூறினார். எந்த ஒரு கட்சியும் உட்கட்சி பிரச்சனைகளை தீர்த்து ஒற்றுமையுடன் செயல்படாவிட்டால் வெற்றி பெற முடியாது. எல்லோரையும் சேர்த்து செல்லும் மனப்பக்குவம் இல்லாத edappadi பழனிசாமி, உதயகுமார் போன்றோர் அரசியலில் பெரிய தோல்வியை சந்திக்கப் போகிறார்கள். 2026 தேர்தலில் edappadi வேட்பாளர்களை தேடி அலைவார் என நான் உறுதியாக சொல்கிறேன் என்று தனது ஆதங்கங்களை வெளிப்படுத்தினார். மேலும் விஜய் edappadi பழனிசாமியை ஏற்றுக்கொண்டதாக கூறவில்லை. விஜய் எடப்பாடியுடன் சேர்ந்தால் அவர் அரசியல் அரங்கில் காணாமல் போய்விடுவார். விஜய் எடப்பாடியுடன் கூட்டணி வைப்பார் என கனவில் கூட நினைக்க வேண்டாம் என்று கூறினார். மேலும் பெங்களூரு புகழேந்தியின் இந்த பேச்சு அதிமுக விஜய் கூட்டணி குறித்து நிலவி வரும் ஊகங்களுக்கு வலுவான பதிலாக இருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.